வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பொட்டுக்கடலையை வச்சு ஒரு sweet செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு கப் பொட்டுக்கடலை, அதே கப் அளவுக்கு ரெண்டு கப்பு நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். அதே கப்பு அளவுக்கு கால் கப்பு நெய், எண்ணெய் ரெண்டு சேர்த்து எடுத்திருக்கு. அப்புறம் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, அப்புறம் ஒரு சிட்டிகை அளவு ஃபுட் கலர். இது ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. வச்சு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம எந்த கப்பில் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பு அளவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. இப்போது இந்த வெல்லத்தை அதில் போட்டுடலாம். இது பாகுபதம் தேவையில்லை, கரைஞ்சாலே போதும். இது கரையட்டும். இப்போது நம்ம அதுக்குள்ளே கடலையை வறுத்து எடுத்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நம்ம எடுத்து வச்சுக்க கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக சூடு வந்தால் போதும். வெல்லம் தயாராகிட்டு நல்லா கரைஞ்சிட்டு இப்போ இதை அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த பொட்டுக்கடலையை மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி மைய திரித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கப்புக்கு கால் கப்பு எண்ணெய், நெய் அதை ஊற்றிடுவோம். இப்போ அந்த இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை ஃபுல்லாக அதில் போட்டுடலாம். போட்டு இந்த இதிலே நம்ம கொஞ்சம் அப்படியே அதை நல்லா வ வறுக்கணும். நல்லா கொஞ்சம் சூடு ஏறணும். நல்ல சூடு ஏறினா தான் இந்த பொட்டுக்கடலையோட பச்சை வாசனை தெரியவே தெரியாது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, பொட்டுக்கடலையை வச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த பாகை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடணும்.
இப்போ ரெண்டு பங்காக விட்டுருக்கோம். இது தண்ணி நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வேக வேக பொட்டுக்கடலைனால வேக வேக நல்ல தண்ணி உள்ளே இழுத்துரும். இப்போ நல்ல அவ்வளோ தண்ணி ஈர்த்துக்கிட்டு நல்லா இறுகி வந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய், உப்பு சுவைக்காக, அதை சுவையை தூக்கி காமிக்கும். அப்புறம் food கலர், நம்ம ஊற்றிருக்க எண்ணெயே போதுமானதாக இருக்கும். இதே பாருங்கள், அப்படி ஒட்டாமல் வருது. நமக்கு தேவைன்னா நம்ம எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். ரெடி ஆகிட்டு இப்போ இது ரெடி ஆகிட்டு இப்போ இதை பரிமாறிடலாம். அழகாக இந்த சின்ன கரண்டி எடுத்து பாருங்கள், நல்லா அழகாக இந்த பதமாக வந்துடுச்சு. இது ரெண்டு நாளைக்கு கூட அப்படி கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டு இதை நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.